இந்த அரசாங்கம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் இடம் கொடுத்துருக்கிறார். விட்ட இடங்களை குடிய அமர்த்துறார் திருப்பி.
ஜெயில் ஜெயிலோ. இது வந்து KKS 69 bus route. இப்போ இங்கேருந்து வாண்டா காங்கேசந்தோட சந்தையிலேருந்து அப்படியே வாரது. இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இது இப்படியே நேராக யாழ்ப்பாணம் டவுனுக்கு போகுது KKS. இதில் ஒரு கேண்டீன் இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கே KKS வரும்போது கேண்டீன் ஒன்று வலது பார்த்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே கொஞ்சம் தூரம் அங்கே போகிறோம், இதாக உள்ளுக்கு போகிறோம். இப்படியே இதான் அந்த பாதை விடுற உள்ளுக்கு போக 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 இப்போ விட்ட பாதையை காணிகள் வீடுகள் வருது. இந்த பாருங்க, இதால் இப்படி போனால் இப்படியே போனால் அப்படியே போய் வாங்க காண்றா உள்ளுக்கு போனால் அப்படியே போகுது. உள்ளுக்கு பாதைகள் இப்படியே போனால் உள்ளுக்கு போக விட்டுருக்கணும். ஓகே, வணக்கம் உறவுகளே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன் என்றால் மாங்கொல்லையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 5.5 ஏக்கர் காணி விட்டதாக கேள்விப்பட்டு வந்தேன் நான். இதான் இந்த விட்டுப்பட்ட பிரதேசம். இங்கே பாருங்க, எல்லாம் அங்கே இந்த இதுக்குள்ளே எல்லாம் விட்டுருக்கணுமாம். ஆனால் எல்லாம் 10 ஏக்கர் உள்ளுக்கு போக முடியாது இருக்குது. இப்போ இந்த இதில் இராணுவம் இருந்தபடியாக இந்த வீடுகள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது. அங்கால குறிப்பிட்ட இடத்துக்கு அங்கால விடுறாங்க இல்லையா, அங்கே போய் பார்ப்போம், எவ்வளோ தூரம் முடியணும்னு பார்ப்போம். அங்கால இது இருக்குது, என்ன இருக்குன்றால் சிவம் பெற்றிருக்கபடியா.
அங்கால எடுக்க வேண்டாம்.
அதான் சிவம் பெற்றியானே பின்னால் சிவம் பெற்றி அங்கால செந்தியெல்லாம் கலட்டினோம் அந்த பக்கம்.
ம்.
அவைகள் அங்கே எடுக்க வேண்டான்னு சொல்லினோமாம். வாங்க இந்த பக்கம் போவோம். இதுக்கு இங்கால விடையில்லை என்ன, இதுக்கு இங்கால விடையில்லை, இதுக்கு பக்கம் விடையில்லை, இந்த பக்கம் தான் விட்டுருக்குறாங்க. 35 வருஷம் என்ன, 35 வருஷம் பிறகு விட்டுருக்கணும் காணி. இது வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்னம்மா?
வணக்கம். திருநாக்கரை சரோஜா.
ஓ, இங்கே தான் நீங்கள் பிறந்து வளர்ந்த நீங்கள்?
இல்லை இல்லை, மாமாண்ட இடம்.
மாதகல். இதாட்ட விடுது
இது மாமாண்ட வீடு. மருமகன்லாம் அவன் போயிருக்க இடம் விட்டு போயிருக்கேன்.
மருமகனா? ஓ
நானும் இங்கே இருக்கிறேன்.
ஆ
வீடு விட்டு போயிருக்கேன். இருக்கிறோம் இருக்கிறோம்.
ஆ
மாமா லண்டனில்.
ஓ, எத்தனை?
ஒரு 3 நாளாக வருகிறோம்.
இங்கே வரினம் இங்கே அறிவிச்சிருக்கீங்க வீடு வீடு.
ஓ, எல்லாம் வந்துடும்.
ஆ, இப்போ நீங்கள் எவ்வளோ காலம் இடம்பெயர்ந்தீங்க இருந்தப்போ?
நாங்கள் வந்து 30 வருஷம் பார்க்கலாம்.
30, அப்போ கூட 30 இல்லை 36 வருஷமாகுது என்ன?
89ஓடையே மெல்ல மெல்ல இல்லாமல். ம்.
அப்போ இதுக்கு முதல் இடம் போயிருந்து எங்கே போயிருந்தீங்க?
நாங்கள் மன்னி பக்கம் போனாங்க.
அதுக்கு பிறகு தான் நீங்கள்
அவையும் இவையும் மன்னி பக்கம் போனவன் போய் தான் நாங்கள் லண்டன் போனோம். மூன்று பொம்பளை பிள்ளைகளும்.
வெளிநாடு போயிட்டோம்.
அவர் ஆனால் வீடு கட்டினதுக்கு பார்க்கல, மாமா பார்க்கல.
வீடு கட்டுறா பாக்கி இல்லை. என்னென்ன ஏன் எப்படி அப்போ இங்கே?
அவர் முதலே வெளியில் போட்டார். அவர் வெளியில் போய் போய் தான் இந்த காசுகளை அனுப்பி அனுப்பி வீட்டை கட்டி
ஓகே ஓகே. அதாவது வந்து இவ இந்த இடம்பெயர முன்னுக்கு இந்த வீடு கட்டின பெயர் கட்டு, அதான் வீடு கட்டி இப்போ இருக்கவும் இல்லை, அப்படியே போனதான், அப்படியே விட்டு போனது.
வீடு கட்டினோம். இந்த இடம் பெயர்ந்ததோட போட்டோம். இருக்காமல் இல்லை, இருக்காமல் இல்லை. கொஞ்ச காலம் தான் அந்த விட்டுட்டு போட்டுடும்.
அது பிறகு புதுசாக விட்டு போனது.
புதுசாக தான் விட்டுட்டு போட்டோம்.
அது பிறகு இவை இருந்திருக்கிறார்கள். இதில் யார் இருந்த இராணுவமா அல்லது இவையில் இருந்தா அவளோட பாதுகாப்பாக இருக்கா பெருசா?
உள்ளுக்கு எல்லாம் உடைஞ்சும் உடைஞ்சும் மடிச்சும் அப்படி இப்படி இப்படி. ஆனால் இப்போ இருந்ததை ஒப்பிட்டு பார்க்க இது கொஞ்சம் பரவாயில்லை.
ஓ, சில வீடுகள் இடமே ஒன்றுமே இல்லாமல் இருக்குது.
ஒன்றுமில்லாமல் ஒன்றுமில்லாமல் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இந்த சில வீடு இடமே இல்லாத கட்டுறது இப்போ எல்லாம் இருக்கும், கொஞ்சம் பண்ணி பார்க்கலாம்.
அப்போ அதை பார்க்கட்டு பார்க்க இதை கொஞ்சம் கடவுளை இவ்வளோ அர்த்தத்தை பண்ணாலும் இருக்குது. இப்போ இருக்கத்தக்கதாக இருக்குது, இருக்குது.
ம் ம் இருக்கத்தக்கதாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வீட்டத்தை பற்றி, என்ன சொல்கிறீங்க?
கொஞ்சம் பரவாயில்லைன்னு தான் நினைக்கவும்.
முந்தைய அரசாங்கம் விட இந்த அரசாங்கம்
இந்த அரசாங்கம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் இடம் கொடுத்துருக்கிறார். விட்ட இடங்களை குடிய அமர்த்துறார் திருப்பி.
இடிக்க ஒரு சொல்லி சொல்கிறார். உங்களுக்கு எதுவும் வாழ்வாதாரம் கிடைக்குமா என்ன சொல்லி நம்ம இப்போ டேமேஜ் ஒன்றும் அறிவிக்கல.
அது அமைச்சுகள் எல்லாம் கிடக்க எல்லாம் பார்த்துட்டு போகிறோம். இப்போ உங்களை போல ஆக்கெல்லாம் எடுத்து கொண்டு போயினோம்.
வந்தெல்லாம் பார்க்கணுமா
இப்போ எல்லாம் 11 பேருக்கு 12 பேருக்கிட்ட வந்துருந்தது.
வந்திருப்பேன். நாம மற்ற அரசாங்க சார்பாக யாரும் வந்த விட?
நம்மளை பேரும் அந்தந்த எடுத்து கொண்டு போயிடும். ஓ, அரசாங்க சார்பாக இவே வந்தவ கச்சேரி ஆக்கள், கச்சேரி ஆக்கள் வந்தவ ரெண்டு பேரில் பொம்பளையெல்லாம் ஆம்பளையெல்லாம் வந்தவ.
கச்சேரியாக வந்தவர். ம்
அவைகள் வந்து ரோட்டும் இது லைட்டும் செய்து ஆரம்பிட்டவ.
அந்த ரோட்டு வசதியும் இல்லை உள்ளுக்கு லைட் வசதி எல்லாம் செய்தவன்.
லைட் வேலையும் செய்தாங்க சொல்லி போட்டு போயிட்டாங்க. அதுக்கிடையிலவே செய்யணுமோ தெரியல.
ம்
எங்களுக்கு கருநாளாண்டா நாங்கள் பாதுகாப்பு வேணும். நல்ல இருக்கு பையன்.
அப்போ நீங்கள் இப்போ இருக்கிற பிளானா இல்லை இப்போ
இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு இப்போ ஒரு ஆளை விட போகிறோம். இந்த இருக்கு இப்போ ஒரு ஆள் வரும்.
தற்காலிகமாக இருக்கும் உங்களால்?
தற்காலிகமாக இப்போ ஒரு ஆளை இருத்த போகிறோம். இது நாங்கள் இருப்போம். இதை நாங்கள் விட மாட்டோம்.
ம்
நாங்கள் அடைச்சி கட்டி ஒரு கூழை அடித்து அறுக்க செய்து நாங்கள் இருப்போம்.
கிணறெல்லாம் இருக்கும்.
கிணறுல இருந்தெல்லாம் மூடிட்டாங்க.
அப்புறம் கூட பாவிச்ச கிணறு இல்லையா? இப்போ இவங்க எப்படி எல்லாம் அந்த இப்போ இவ இருந்தாக்கள் எப்படி எல்லாம் தண்ணிகள் பாடுதோ?
இல்லை இல்லை, மூடிட்டாங்க. அது அந்த முதல் ஏரியாவில் முதல் வீட்டில் நல்ல பெரிய வெட்டுக்கிணறு இருக்குது. அதுலேருந்து பைப் லைன் எடுத்து எங்கேருந்து ஒரு அறை எடுத்து அதுக்காக டொய்லெட் வச்சு ஒரு விரல் வச்சு குளித்து அதுக்குள்ளேயே வேலை வேலை பார்த்தோங்க.
ரைட்.
ரெண்டே தான் விரல் விட்டோன்னு போவோம்.
ஆண்டுக்கெல்லாம் கொண்டு அப்போ நீங்கள் இனி குழாக்கணும்னு அடிக்க வேணும். கிணறெல்லாம் மூடியாச்சு.
நாங்கள் குழாய்க்கிணறு அடிச்சு தான் நாங்கள் இங்கே இருந்து கொடுத்தலாம்.
ம்
அப்படி இருக்கிறோம்.
அப்போ ஓரளவு நல்லதாக போச்சு.
வேலி வாசல் அடித்தோம். இது உலகம் பாதுகாப்பு கொஞ்சம் நல்லதுன்னு சொல்கிறோம். இந்த நாலு வீட்டையும் பிடிச்சி தந்துருக்குறாங்களே, இல்லாட்டி வீடு இல்லையே.
ம்
காணியத்தானே பார்க்கணும். காணியம் இருக்கும்போது ஐயா இந்த வீடு இல்லாத காணிக்கு போயிருந்தங்க.
காணி உண்மை உண்மைதான். இப்போ அம்மா உங்களால் இதுக்கு பின்னாலே வீடுகள்லாம் இருந்ததோ? இது இந்த பக்கம் மேற்கு பக்கம் இல்லை முதலே முன்னாடி ஆக்கள் இருந்தவையா?
உங்கள் வீடுகள் இருக்குது, வீடுகள் இருக்கு. ஓ, முந்தியெல்லாம் எங்களை விட ஓடிட்டுட்டோம் எல்லாரும்.
முதல் ஆக்கள் இருந்திருக்காங்க.
ஏதோ முந்தி எல்லாரும் இருந்தது. இதில் ரோட்டை போனது ஆட்கள் எல்லாம் நல்ல வசதியாக இருந்தவ. நாங்கள் பஸ்ஸில் இறங்கி இதில் இறங்கி இங்கே வாரது எல்லாம் நல்ல மாதிரி இருந்தவ.
ம்
இப்போ கொஞ்ச காலம் நீ போனதுக்குள்ளே இப்போ எல்லாம் ஓட்டோமேட்டிக்காக இல்லாமலே கிடக்கு வீடு.
இப்போ அங்கே அந்த பக்கம் விட்டுருக்கு அப்படியே இல்லை இன்னும்.
எல்லாம் விட்டுட்டேன்.
விடணுமா?
விட்டுட்டு தான் வீடு இல்லை. அங்கால ஏற்கனவே விட்டுட்டாங்க, எல்லாம் உடச்சி கொண்டு போட்டாங்க.
இதில் இதை எவ்வளோ மாங்கொல்லின்னு சொல்ல இவிடத்து பேர் என்ன?
மாங்கொல்லை.
அப்போ இதில் இந்த இந்த பேக்கர் ஆக்களோட இங்கிலீஷ் படிப்பு சொன்னா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 82 80ல எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
மாமியும் நல்லா இந்த தெளிப்பிலாசத்தில் நர்ஸாக இருந்தவ.
ஆ, இதில் இருந்தவை வீட்டுக்காரியா தெளிப்படையாக இன்னும் சார் இருந்தவர்.
இந்த வீட்டுக்காரி. நர்ஸாக இருந்தவ. பிறவித்தான் நேசாக இருந்தவ. நெடுகாலமும் அங்கே வேலை செய்தவ. அவன் புறப்படம் இங்கே தான், மாங்கொல்லை தான். அந்த அந்த வைரவூர் பக்கத்தில் வீடு தான் அவன் சொந்த வீடு. சீதனம் வீடு. சீதனம் கொடுத்து வயலூர் வைரவூர் பக்கத்தில் தான்.
ஆ, உங்களுக்கு ஒரு வைரவல் இருக்கு என்ன? ஆ, அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அங்கே அதெல்லாம் நான் இந்த இந்த டீச்சர் என்ன?
அது இப்போ போய் பார்த்துட்டு போனோம். துப்புரவா தரமட்டம் வாங்கி போட்டாங்க.
ஆ
சீட்டு கீட்டு எல்லாம் கலந்து போட்டாங்க. அப்போ அதுக்குள்ள தான் என் அம்மா அப்பா இருந்த வீடு அது. இவன் சீதனம் வீடு மூன்று பேரப்போ காணி வேண்டி இந்த வீடு கட்டி கொடுத்தது. இந்த இதுக்கே குடிபுறதலோட சரி எல்லாரும் மூடிட்டோம்.
ஆ, இடம் பெயர்ந்து ஓடினது.
அவ்வளோதான்.
மீண்டும் வந்துக்கிறீர்கள். பெரிய இழப்புகளை சந்திச்சு.
மீண்டும் வந்திருக்கிறோம். பிரச்சனை இல்லை. இவ்வளோ இவ்வளோ பண்ணால் இதுக்கால மீட்டெடுக்க வரும்.
ம் ம்
இந்த கல்லற்கால அவன் ஆள் இருக்க வட்டி போட்டும் கொண்டு போடுவாங்க. அப்படி செய்கிறாங்களன்ட்டு பார்க்க போனபடியே இப்போ உங்களை போல் படம் எடுக்க போனவங்கள அடித்து மண்டை உடைப்போம் மட்டும் சொன்னாங்களா மட்டும் முன்னும் சொல்லிக்கல.
ம். உள்ளுக்கா வான
அங்கே போய் பார்க்க போனதுக்கு இப்படி படம் எடுக்க உங்களை படம் எடுக்கிறான்டா குண்டியெல்லாம் போட்டு வந்து அடித்து மண்டை விட அதுக்கு பார்த்து பார்த்து
ஓடுதுங்கடா.
அந்த இடம் இங்கே ரெண்டு தரங்களுக்கு சொல்லி போட்டு போனேன். பேருந்து இது இருக்கா பேருந்து யாரை சொல்லி போனது இவன் வந்து அட்டை பல்லுவோடு ஓடி போனது.
ஆ, போனவியோ.
பேருந்து போனவன் மங்களையும் சிவிந்தண்டு சொல்லுவாங்க. இங்கே இருந்தோடு குடிக்க கொடுத்த உடனே இந்த மிரண்டு போன
சரி, நன்றி அம்மா.
என்ன என்னவோ ஏதோ நடக்கிறது ஏதோ.
ஓ, சும்மா வீட்டை பார்க்கலாம் உள்ளுக்கு வாரம் உள்ளுக்கு.
ஓ, நீங்கள் போய் பாருங்க, பார்க்கலாம் பார்க்கலாம்.
இது என்ன? இது சின்ன ஒரு கோல் உண்டு.
ஓ, ஏதோ சின்ன பிள்ளை படிக்கிறது,
ஆ, இது முந்தி சின்ன பிள்ளையால அந்த உங்களோட இங்கேருந்து படிக்கிறதுக்காக கட்டின ஒரு சின்ன ஆஃபீஸு.
பிள்ளை படிக்கிறதுக்கா, சின்ன பிள்ளை படிக்கிறதுக்காக. ஓ,
இந்த கோல் இங்கே பாருங்கோ. இது ஒரு ரெண்டாவது ஒரு விராந்தை.
இது ஒரு பிராந்த. அது சாமியாரம் எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்றும் இல்லாமல்
இது சாமியாரை ஒன்றும் இல்லை, இருட்டாக போச்சு பாருங்க. சாமியாரை லைட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அது வாங்கியாங்க.
இப்போ அரசாங்கத்திலேருந்து வந்து சொல்லியிருக்கணுமா லைட்டெல்லாம் வச்சதுலேருந்து.
சாப்பாடு கோயில்
முதலாவது சாமியாரை, ரெண்டாவது
சின்ன பிள்ளை சும்மா சாமியார் தேவையை போதும்.
சும்மா சேவைக்கு பாய்க்கிற ரூம் ஒன்று இருக்குது பாருங்க.
சாப்பாடு
இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, இப்படி இருக்குது. அடுத்தது
சாப்பாடு
இங்கால ஒரு அங்கால ஓ டாய்லெட் பாத்ரூம்லாம் கட்டிக்கணும் பாருங்க. அந்த காலத்தில் கட்டிக்கணும், அட்டாச் பாத்ரூம் எல்லாம் கட்டிக்கணும். இங்கால கிச்சன், இதுதான் கிச்சன் பாருங்கள். எவ்வளோ செலவழிச்சு 89ஆம் ஆண்டு 80 88இல் 88 89இல் கட்டி என்ன கட்டிட்டு அப்படியே விட்டு போடணும். இங்கே பாருங்க, அப்படி கட்டி அப்படியே விட்டுட்டு போனதான், அனுபவிக்க இல்லை. நிலக்கதவுல பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாம் இடிஞ்சு எல்லாம் வெடிச்சு போய்.
எல்லாம் முடிச்சு போச்சு. முடிச்சு
இங்கே பாருங்க, எல்லாம் வெடிச்சு போச்சு.
இனி கம்பிகள் இல்லை.
கம்பிகளும் இல்லை, கம்பிகளும் காட்டிக்கணும் என்ன காட்டி போட்டு சும்மா நெட் கம்பி அடிச்சிக்கணும். ஜன்னலுக்குள்ளே கம்பியெல்லாம் காட்டி போட்டு நெட் கம்பி அடிச்சிக்கணும்.
எல்லாம் ஜன்னல்.
என்ன செய்ய நம்முடைய
ஏதோ முதல்ல கதவு அவையில் கதவுகள் இருக்கு.
இதெல்லாம் இனி புதுசாக தான் எல்லாம் போடுவோம். நீங்கள் எல்லாம் வட்டிக்கு வந்து கட்டிடம் கிடக்கு.
ஜன்னல் எல்லாம் கிரில் எல்லாம் போடும்.
பாருங்க அப்படி
லெவல் சீட் நல்ல வடிவில் அடிச்சு மற்றங்களோட இப்போ எல்லாம் பிச்சா
எல்லாம் பிச்சாச்சு.
வீட்டுக்கு டாய்லெட்.
அந்த காலத்தில் அட்டாச் பாத்ரூம் கட்டிக்கிட்டா யோசிச்சு பாருங்க.
வீட்டுக்கே அட்டாச் பாத்ரூம்
அவெல்லாம் கட்டி எல்லாம் வசதியாக இருந்தது. ஆனால் என்ன செய்ய,
இது இவன் பாத்ரூம் கட்டையில் நாங்கள்
அப்போ இவே கட்டுறேன். ரைட் ரைட் ரைட், மன்னிக்கவும். இது இவேல் அது சாப்பாட்டு அறை. ரைட் ரைட், அது நான் சொன்னதை மன்னிச்சு கொள்ளுங்கள். அது வந்து சாப்பாட்டு அறை.
பின்னால் டாய்லெட் பின்னுக்கு
அதை வந்து இருந்தவைகள் வந்து சாப்பாட்டு அறையை டொய்லெட் அட்டாச் பாத்ரூம் மாதிரி செய்திருக்கிறோம். நாங்கள் நினைச்சது இவை முதலே கட்டியிருக்கிறோம் என்று சொல்லி. உங்களோட கிணறு இதாம்மா? இல்லை,
கிணறு இல்லை, இது இல்லை, அங்கால கிணறு.
சாப்பாட்டு அறையை வந்து டொய்லெட் மாதிரி பாவிச்சிக்கணும். நான் நினச்சி அந்த காலத்தில் கட்டிக்கிறேன்னு சொல்லி.
ம்.
என்ன பார்த்து என்ன காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்களே?
ஊடுருவல் வந்தால் எல்லா இடத்துலயும் பாதையை வச்சு வச்சு வச்சு
கேட்டை பத்தியில் எப்படி போட்டிருக்கு கதவு?
ஓகே, இரும்பு கேட்,
ஏய்
ஜெயில், ஜெயிலோ சில கூட ஜெயிலாக இருந்திருக்கலாம் அந்த காலத்தில்.
ரூமுக்கு இல்லை இல்லை தான் வச்சுருக்காங்க.
என்ன அகல வச்சுக்கலாம் சொல்லு.
ம்.
எவ்வளோ காலம் இருந்தாண்ட ஆக்களை வச்சிருக்கலாம்.
ஓ ஓ அகல வச்சுக்கிறாங்க.
நான் டவுட் என்ன
உள்ள உள்ள கதவை வச்சுட்டு வெளியில இருக்கிறாங்க, லொக் போட்டு விட்டா சரி.
ஏன்னா இந்த இப்படி ஒரு பாதுகாப்பு தேவையில்லை.
ஆ, அப்படிதான் அப்படிதான்.
இரும்பு கம்பி இங்கே பாருங்க, இந்த இரும்பு கம்பியை பாருங்க எப்படி அடிச்சிருக்கு பாருங்க.
வெளியில கேட்டிருக்கபடியா
இரும்பு இதுவே பாவிச்ச இது வெளி டாய்லெட்டா?
இல்லை, இது ரூம்.
அப்போ இது நோ, இது முந்தி வேண்டாம் டாய்லெட். அப்படியா? இது வேறு என்னது முதற்கட்ட
இது நீங்க முந்தைய கட்டினதோ?
இது கட்டினாலும் தகரம் ஓகே, கதவு வச்சுட்டு இது எப்படி இல்லை.
இல்ல, இதுல என்னென்ன கட்டிருந்தீங்க நீங்க?
சும்மா வாஷ்ரூம் மாதிரி கட்டினது. ஆனால்
ஏற்கனவே கட்டுற வாஷ்ரூம்
பாவிக்கல என்ன?
சாமி
பாவிக்க இல்லை. அதான் உள்ளுக்க பாவிக்கிறேன் தாங்கள்.
அரைக்க பாவிக்கிறாங்களா அவங்க?
இப்போ அரைக்க பாவிக்கிறாங்க இப்போ
அரைக்க பாவிச்சிருக்காங்க. இப்போ லைன் போயிட்டு
பாருங்க போகும்போது.
ஆ, அறுபது குழி வெட்டி வந்துருக்காங்க.
பாத்ரூம் கட்டிருக்காங்க. அதே
இதுக்கு பின்னாலே தான் எவ்வளோ தூரம் விட்டுருக்குறாங்க? ஒரு 3-4 வீடு,
கூட இருக்கு.
5 ஏக்கர், மொத்தம் 5 ஏக்கர் என்னமோ.
கேட்குற கூட அன்னைக்கு
இதுக்கு இந்த ரூமுக்கு இந்த பாதுகாப்பு தேவையில்லை.
ஆ
ஏதோ ஒரு இதுக்காக தான் அந்த பாதுகாப்பு இதை போட்டிருக்காங்க தெரியுமா? தனி ரூமை வச்சுட்டு சும்மா
ஆறு ஆறு தெரியும்.
ஏரியாவில் புரியுது.
எல்லா கதவையும் போட்டு
ஆ
உள்ளுக்கு கதவு, இதுக்கு பிறகு கேட்.
அந்த சும்மா.
சரிங்க, சைக்கோ அப்படின்னா தூக்கி போட்டு அடைச்சி மதிய லொக் பண்ணி விட்றாங்க.
ஓ.
அதுக்குள்ள என்னென்னலாம் நடந்து வேண்டாம்.
யாரு கண்டது என்ன நடந்தது யாரும் தெரியும். என்ன 35 வருஷம் யாருக்கும் தெரியாது.
இந்த கேட்க
இல்லை, இது ஒரு
எங்கட உண்மையில எங்கட வயசுக்கு அப்பாற்பட்ட
ஒரு
நீங்கள்
ஆண்டு.
நீங்கள் எத்தனை ஆண்டு பிறந்த நீங்கள்?
நான் 86.
86 அப்புறம் நீங்கள் 4 வயதில் ஓடிக்கிறீர்கள்.
76. என்னை விட 10 வயசு நீங்களா? நீங்கள் இடம் பெயருக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 6 7 வயது.
6, 6 வயது. ஒரு இப்போ தான் தெரியும்.
ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு, போய் ஒன்றும் தெரியாது.
என்ன குடி ஒரு சொட்டு என்ன?
நீங்கள் இடம் பேருக்கு எத்தனை வயசு? 4 வயசு இருக்கு நினைக்கிறேன். 80 90 2க்கு 84 4 வயசு.
86, 4 5 வயசு.
4 வயசு.
56 வயசு.
இவருக்கு ஒன்றும் தெரியாது. பேக்கத்துக்கு கொண்டு ஓடுறாண்டா என்னத்துக்கு ஓடுறோன்னு தெரியாது, ஓடி இருக்கணும்.
ஒன்றுமே தெரியாது.
அப்படி எங்கே போய் படிச்சீங்க எல்லாம் இருந்து?
நான் இடம் வந்து கிளிநொச்சி.
கிளிநொச்சியில் இருந்தீங்க. 4 வயது பூரா வந்திருக்கிறார்.
ம்.
ம்.
இதாரு தம்பி நிற்கிறமா இந்த வீட்டில் யாரும்?
இல்லை இல்லை, எல்லாம்
இங்கே முன் வீட்டுக்காரர் லண்டன்லேருந்து வந்துருக்காங்க. அவ இன்றைக்கு வீடு வந்து நீ ராத்திரியே வந்து இறங்கிட்டேன். வந்து அப்படியே இருக்கிறேன்.
அப்படியேப்பா வா போ வா போயிட்டு இருக்கோம்.
சவுதியா அப்படியே அந்த முன்பக்கம் போங்க, அந்த மூடி விட்டு வர.
அவையோட வேறு நிற்கிறோம். இவையலா? ஆ என்னது என்னத்துக்கு பாவிக்கிறது?
அது
இரும்பு என்ன? அப்பா எப்படி தூக்குறது இரும்பு அப்படியே பயங்கர
தகரம் இல்லை, இரும்பு
இது நானே ஃபேக்ட்ரியா ஃபேக்ட்ரியான் டேங்க்
இது. ஃபேக்ட்ரியில் இருக்கா? இங்கே பாருங்க, தூக்கமே இல்லாது. என்னத்துக்கு பாவிச்சிக்கணும் ஓடியா?
ஃபேக்ட்ரியான் ஃபேக்ட்ரியான டேங்க் இருக்கு தானே, டேங்கின்னு ஒரு பாதம் பாதி ஆ
தனி இரும்பு. ம் ஆ அது அப்படியே வெட்டியிருக்காங்க. அப்போ தேங்காய் வெட்டியிருக்காங்க. இதுக்கு ஏதோ வச்சுக்கிறாங்க, முக்கியமான சாமான் வச்சிருப்பீங்க.
இதுக்குள்ள உதான் மூடி இதுக்குள்ள சாமான் எல்லாம் என்ன அதை பண்ண சாமான் இருந்ததை கொண்டு போட்டேன்.
முக்கியமான சாமான் இருந்திருக்கும் பாதுகாப்பாக. ம்
பழம் வந்து எடுத்து போனான்.
இந்த வீடு சரி, இந்த வீடு எல்லாம் டேமேஜ் பண்ணியிருக்கேன்.
ஆனால் எனக்கு இந்த உங்களை வந்து ஒரு டவுட் தான். மீன் தொட்டியை பார்த்தேன்.
ஆ
மீன் தொட்டி எப்படி இருக்கிறது?
இதே மீன் தொட்டியா நீங்கள்?
இல்லை, மீன் தொட்டி கட்டி இருக்கு. பெரிய ஆட்கள் தெரியும்.
ஆ மீன் தொட்டி இதுதான். இது மீன் தொட்டி கட்டிக்கலாம். இங்கே பாருங்க மீன் தொட்டி.
இது போட்டிக்கு மீன் தொட்டி வச்சு.
இது ஒரு பழைய வீடு. என்ன படம் தான் தெரியலாம். இதுவும் பாருங்க வீடு என்ன கோலத்தோடு பாருங்க வீடு இடிஞ்சு தூங்குறது. என்ன கதவு இல்லை. இந்த பாருங்க
ஓகே, இந்த மாங்கொல்லி இந்த காங்கேயம் வந்து ஃபேக்ட்ரிக்கு வடக்கு வந்து ஒரு 20 ஏக்கர் காணி.
இது முந்தி கட்டுற வேண்டிய சாமியாரை இவ இராணுவம் இருந்துட்டு போய் எல்லாம் கதவு ரெண்டு ஒன்றும் இல்லை.
ஆமாம். ம்.
இப்போ சும்மா சீப்போட்டு அடிச்சிங்கன்னா அந்த கதை என்ன கதவெல்லாம் கலண்டு போச்சு, கலட்டி எடுத்துட்டாங்க. இங்கே சும்மா சீப்போட்டுன்னு வச்சு பாருங்க, சீப்போட்டை வச்சு எடுத்துருக்கு. அப்படி எல்லாம் சரி முடிஞ்சு. இவன் எல்லாம் அப்படியே சரி. வெளிச்ச கூடு கட்டியிருக்கணும், எல்லாம் எரிச்சும் இருக்குன்னா போட்டு வீடு. இதுதான் இந்த வீடு, பெரிய வீடு இது பாருங்க. இது ஒரு ரூம், கிச்சனாக இருக்குது. லைட்டுகள் இல்லை, இருட்டாக இருக்குது. அப்பா போவும் பயமாக கிடக்கு. அந்த காலத்தில் டொய்லெட் கட்டிருக்கணும், அட்டாச் பாத்ரூமோட. இங்கால இன்னொரு டொய்லெட்டு. உள்ளுக்கு போகவும் பயமாக இருக்குது, இருட்டாக கிடக்கு. என்ன வச்சுக்கிறாங்களோ தெரியாது. பெரிய வீடு தான். இது ஒரு ரூம். இதில் வந்து இது ஒன்று. வா, சத்தம் கேட்குது. இதுதான் போய் போட்டு கிச்சன். இந்த பக்கம் விட்ட இண்டை விட்டது என்ன விட்ட காணி. இது உள்ளுக்கு போகிறோம் பார்க்குறதுக்கு. வெட்டினம் இங்கே 35 வருஷம், 35 36 வருஷம் ஆச்சு. வாழை குடிக்கணும். வீட்டை பாருங்க, இந்த பாருங்க வீடு. ஒரு இலையும் இல்லை, கதவும் இல்லை,
எல்லாம் அடித்து தள்ளடி போட்டாங்க. இதில் இருந்துருக்குறாங்க.
அங்கே இருந்து போயிடலாம்.
ம்.
எல்லாம் காணிகளை வந்தது வெட்டி துப்புரவு பண்ணினோம். காடுகள் வெட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிருக்கணும். இங்காலையும் விட்டுருக்குறாங்க. இங்கால பாருங்க, மார் இப்படியே போகிறேன். எந்த அளவு விட்டது? 5 ஏக்கர் ரெண்டா, 5, 5.5 ஏக்கர். ஒரு வீடு பாருங்க, அந்த காலத்து வீடு. இதுவும் போச்சு.
நாங்கள் முன்ன மந்தளவங்க உடம்பு அவ்வளோ.
அதால் சொன்ன உடனே வந்து விட மாட்டேன். அதால் வந்தால் கோயிலுக்கு வரும். அந்த கோயிலடியால் வந்து வாரதுக்கு நான் அந்த முள்ளு பாதைன்றபடியாக வந்து சொன்னது சரி.
ஆனால் இந்த பத்து இருந்து இது கிழவில ஆமி இப்போ இவங்க இந்த சனியர்கள் வந்து கம்பி எடுத்திருக்கு.
அங்கே பாருங்க.
வந்து சனியர்கள் அடிச்சு போட்டு வச்சிருக்கு. எது மாதிரி கிடக்கிறத புரியா தெரியல.
ஆட்ட வீடு அதுதான் எல்லாம் கஞ்சால போட்டு சனியனுகள் எல்லாம்.
இது வந்து அவங்க விற்கல இப்போதைக்கு.
இதெல்லாம் பழைய முந்தியே வெளியேற இடங்கள் என்ன இருக்கிறோம்.
இந்திய விட்ட கொண்டு முன் பக்கத்து தான் இருந்துருக்காங்க வந்து. ஆனால் விடாம வச்சிருந்துருக்காங்க. ஆனால் இதுலேயே ஆக்கள் இருக்கு இருக்கு.
ஆட்ட வீடு தெரியல. யூடியூப்பில் பார்க்குறவங்க பாருங்கள், வீடும் கூட வீடாண்டு இதை பாருங்க. இது கட்டிடங்கள் என்ன கிடக்கையெல்லாம் இது போச்சு, கட்டிடம் இருக்குது. பாருங்க, உங்களோட வீட்டில் கண்டுபிடிங்கோ. யூடியூப்பை பார்த்து பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. உங்களோட வீடியோ வீடுகளை எல்லாம் பாருங்க. வீடியோவில் வா, பெரிய பெரிய வீடுகளப்பா. அந்த காலத்து வீடுகள் இப்படி கட்டிக்கணும் பாருங்க. உள்ளே போவோம் பயமாக கிடக்கு. அட இங்கெல்லாம் வந்துக்கலாம் ஆட்கள் எல்லாம். இங்கே பாருங்க, சென்டி பாயிண்ட்.
சில பேர் அப்படி போடுறோம் போடுறதுக்குள்ள இந்த இருந்து அப்படி தெரிஞ்சு
இந்த ஏரியாவில் அந்த கோயில் இருக்க வைரவல் மங்கல்ல வைரவன் நினைக்கிறேன். இது ஏற்கனவே விடப்பட்ட காணிகள். இதை விட இன்றைக்கு விட்ட காணிகள் இந்த ஏரியா விட்டது, இந்த ஏரியா விட்டுருக்கு. இந்த பக்கம் உள்ளுக்கு எதோ போயினமாக்கள் அதுக்குள்ள போகிறாங்க. அங்கால அதுக்குள்ள ஏதோ எடுக்க போயினோம் போல என்ன.
அங்கே விடு இருந்து வருது.
இதுக்கால போயினோம். இங்கேயும் இருக்கு போடுறா பாருங்க. அந்த பக்கம் போயில இதுக்கெல்லாம். ஆ
இங்கே ஒரு அது அந்த வழக்கு
நாங்கள் அந்த பக்கம் போகாம இதாக வந்துட்டோம் என்ன.
இல்லை, அதான் அதுக்காக வந்துடுறாங்க. அதுக்காக போய்
இல்லை அங்கால அங்கால போக எழுதி ஆக்களை எல்லாம் போச்சுன்னா பாருங்கள் வீடுகள்.
சீமன்
வீடுகளை பார்த்தா கண்டுபிடிக்கணும் அவையெல்லாம் கடை வீடுகளை. இதுதான் சீமன் பற்றி பின்னால் இந்த ஆயிரம் சீமன் பற்றி.
இது வீடுகள். இங்க பாருங்க, இன்னொரு வீடு இருக்குது. இதில் டேங்கெல்லாம் கட்டி இருந்துச்சுன்னா பெரிய வீட்டு டேங்க் பாருங்க, உங்களோட வீட்டு டேங்கோ பாருங்க. அந்த காலத்துல டேங்க் என்ன?
ம்.
இந்த பாருங்க, கண்டுபிடிங்க. பாருங்க, நீங்கள் கட்டின வீடு இதுதானோ? இந்த பாருங்க, யாரும் பார்க்கட்டும் என்ன, எங்களோட வீடுல வெளிநாட்டில் இருப்பினோம். இது மேற்கு பக்கம் சீமை பேட்டரி. இதுக்கெல்லாம் உள்ளே போகக்கூடாது, டேஞ்சர். இதுக்குள்ளே போகக்கூடாது.
நல்ல இதாக.
ம். இது இராணுவம் பாவிச்ச டாய்லெட்டுகள்.
ம். நல்ல கலட்டாலாம் முடிச்சு.
ஆ, அதெல்லாம் காட்டி கொண்டு போயிடுவாங்க. அப்போ நல்ல தகரங்கள் இருக்குது.
ம். இதில் இருந்திருக்காங்க.
ம். இதில் இருந்தால் அந்த பொது டாய்லெட் வச்சுக்கணும்.
ம்.
பொது டாய்லெட்டுகள் இதில் போகலாமா?
இதால விட போத்தாங்க.
இதான் இந்த வீடு, நாங்கள் இருந்த வீடு. நாங்கள் வந்த வீடு இதா இல்லை.
இல்லையா? அங்கால.
ஐயோ, இதால் போகிறது பங்கரா இது. என்ன போறியாப்பா இதுக்கு? என்ன போகிற இதுக்காக போகிற இந்த வீடுகளை பாருங்க, உங்களோட வீடுகளை பாருங்க.
இதால வலிக்கிறோம் இல்லை.
நாங்கள் வந்த பாதை விட்டாச்சு, மாட்டியாச்சு. இதால் போகணும் தெரியாது, போங்க.
இதுக்கெல்லாம் போகணும்.
இது பின்னால் போகலாமா? இந்த பாருங்க, முன்ன ஒரு மாமரம் நிற்கிது. வீட்டுக்குள்ளே போகல, பயம்.